கோவில்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு முடுக்கலாங்குளம் கிராம மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தையும் அரசு நிலத்தை சட்டவிரோதமாக அபகரித்த நிலத்தை மீட்க கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள முடுக்கலாங்குளம் கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசித்து வருகிறார். கிராமத்து அருகே மலைப்பகுதியில் அரசு புறம்போக்கு நிலத்தை தனிநபர் ஆக்கிரமித்து பட்டா மாறுதல் செய்துள்ளதாகவும் அந்த நிலத்தை மீட்க வேண்டும் எனவும், மேலும் அந்த நிலத்தில் நீர்வழி தடம் உள்ளதாகவும், இதனை அந்த நிலத்தை அபகரித்தவர்கள் நீர்வழி நடத்தை சேதப்படுத்தி உள்ளதாகவும், இதனால் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த நிலத்தை மீட்டு பட்டியலின மக்களுக்கு வழங்க கோரி கோவில்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே முடுக்கலாங்குளம் கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நிலத்தை மீட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சட்டத்தில் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், மீட்டுக் கொடு, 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 ஊரணியை மீட்டுக் கொடு, ஊரணியை மீட்டுக் கொடு, ஊரணியை மீட்டுக் கொடு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், மீட்டெடுப்பு, ஊரணியை மீட்டெடுப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம், வனத்துறை பாதுகாப்போம், ஊரணியை பாதுகாப்போம்,
நீங்களே பாதுகாப்போம், ஊரணியை பாதுகாப்போம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். காந்திராஜ் மருத்துவமனை சிம்ரிதாவை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, வனத்துறையே, வனத்துறையே, காவல்துறையே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.